வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். ஆதியாக இருக்கக்கூடிய சிவபெருமான் இந்த உலக ஜீவராசிகளையும் தேவர்களையும் காப்பாற்றுவதற்காக ஆழகாலத்தில் ஏற்பட்ட அந்த விஷத்தை உண்டு அந்த மயக்கத்திலிருந்து அவர் விழித்து எழுந்த நாள்தான் திரையோதசி திதி அப்படிங்கிற பிரதோஷம் நாள். இந்த பிரதோஷம் என்பது மாதத்தில் தேய்பிறை வளர்பிறை இந்த இரண்டு நாட்களில் திதிகளில் பதிமூன்றாவது திதியாக இருக்கக்கூடிய திரையோதசி திதி என்று மாலை நாலு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணிக்குள் இருக்கின்ற அந்த காலத்தை தான் நாம் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தோஷங்கள் எல்லாம் இந்த பிரதோஷ வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு விமோசனம் கிடைக்கின்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஐதீகம். அதாவது சிவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கிறது. அப்படி இருக்கின்ற இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது ஒரு இருபது வகையான பிரதோஷம் இருக்கிறது. அந்த இருபது வகையான பிரதோஷங்களில் இந்த செவ்வாய்க்கிழமை வருகின்ற அந்த பிரதோஷம் பார்த்தீங்க அப்படின்னா ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த நாளில் அந்த பிரதோஷத்துக்கு அப்படி பெயர் ஏற்பட்டது? அதாவது வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு நோயும் கடனும் வரக்கூடாது. நோய் வந்தால் கடன் வந்துடும். இலங்கையை ஆண்ட ராவணன் கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எதுக்கும் அஞ்சாத இருந்த அந்த ராவணன் கூட கலங்கி நிற்கும் பொழுது இந்த கடனை தான் உதாரணமாக காட்டுறாங்க. அப்போ ஒரு மனிதன் கடன் பட்டால், நோய்வாய்ப்பட்டால் அவனுடைய மனம் அப்படியே தடுமாறி இடி விழுந்தார் போல நிதானம் விழுந்து அப்படியே கூனி குறுகி போயிடுவான். அதனால தான் கடன் ஒரு மனிதன் கடன் வாங்கக்கூடாது, நோய் வாய் நோய்வாய்ப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தருக்கு தீராத கடன் இருக்கு, அதாவது கடனை வாங்கிட்டு அவரால் கட்டவே முடியல. அப்போ அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? எந்த நாளில் எந்த தெய்வத்தை போய் வழிபாடு செய்தால் இந்த கடனை அவரால் கட்ட முடியும், அவருக்கு கடன் சுமை தீரும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த செவ்வாய்க்கிழமை வருகின்ற பிரதோஷத்தை ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ருணம் அப்படின்னா கடன், ரோகம் அப்படின்னா நோய். அப்போ இந்த செவ்வாய் தான் ஒரு மனிதனுக்கு கடனை கொடுக்கக்கூடியவர், அதே மாதிரி நோயையும் கொடுக்கக்கூடியவர். ஏன்னா இவர் இரத்தக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கின்ற இந்த செவ்வாய்க்கிழமை அன்று இந்த பிரதோஷம் வரும் பொழுது அன்று முழுவதும் நாம் மௌன விரதம் இருந்து மாலை நேரத்தில் அந்த பிரதோஷ வேலையான நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நாம் சிவாலயங்களில் போய் நந்தியம்பெருமானையும் சிவனையும் வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கின்ற அந்த கடன் சுமை குறையும். ஏதாவது ஒரு வழியில அந்த கடன் அடைபடுவதற்கு இறைவன் உதவி செய்வார். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி யாராவது ஒருவர் மூலமாக நமக்கு உதவி செய்து அந்த கடன் அடையக்கூடிய வழியை அந்த இறைவன் காட்டுவார். அதே மாதிரி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை என்பது நாம் வாங்கின கடனை கொடுக்கலாம், ஆனால் அன்னைக்கு கடன் வாங்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை கடன் வாங்கினா அந்த கடன் வந்து வளரும். அதே கடனை கொடுத்தோம் அப்படின்னா, வாங்கிய கடனை கொண்டுட்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா அந்த கடன் சீக்கிரம் வந்து அடைபட்டு போயிடும். இதுதான் மிகப்பெரிய ஒரு சூட்சுமம். அப்போ இந்த செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான்.
இந்த செவ்வாய்க்கிழமை வருகின்ற அந்த பிரதோஷ வழிபாடு அன்னைக்கு நாம் நந்தி, சிவபெருமான், அதே மாதிரி முருகப்பெருமான், நவ கிரகங்களில் இருக்கின்ற அந்த செவ்வாயையும் வழிபட வேண்டும். செவ்வாய் கிரகத்தையும் நாம் சேர்த்து வழிபாடு செய்தால் கண்டிப்பாக நமக்கு கடன் அடைபடும். அதே மாதிரி இந்த நரசிம்ம பெருமான், அதாவது பிரகலாதனுடைய வேண்டுதலுக்கு இணங்க இரண்யகசிபுவை, அந்த இரணியனை கொல்வதற்காக அவதாரம் எடுத்த அந்த நரசிங்க பெருமான், அவருக்கு உகந்த, அதாவது முக்கியமான நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை தான். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம். இந்த இரண்டு நாட்களில் இந்த நரசிங்க பெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது அந்த கடன் அடைபடும். அப்போ செவ்வாய்க்கிழமை வருகின்ற பிரதோஷம், சுவாதி நட்சத்திரத்து சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அந்த நாள், இந்த இரண்டு நாளையுமே நாம் நரசிம்மரை வழிபாடு பண்ண வழிபாடு நாம் பண்ணும் பொழுது நமக்கு ஏற்படுகின்ற நம் வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த கடன், அதே மாதிரி நோய் தீரும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சூட்சும ரகசியம். அதே மாதிரி நாம் இந்த பிறவி இருக்கு இல்லையா, அந்த மனித பிறவி, ஞானிகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மனித பிறவியே வேண்டாம், நாம் மோட்சமடைய வேண்டும், இந்த பிறவியை கடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரண மனுஷன்தான் இந்த பொருள் பற்றோடு இருப்பான். அதாவது பொருளை சேர்த்து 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 வச்சுக்குவான். இந்த பிறவியே நம்மளுடைய ஜென்ம ஜென்மமாக நாம் அந்த பாவ மூட்டை என்று சொல்லக்கூடிய அந்த பிறவி கடனை சுமந்துக்கிட்டு வர்றனால தான் இந்த மனித பிறவி என்பது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு ஆன்மீக சூட்சும ரகசியம். அப்போ இந்த பிறவி கடனை தீர்ப்பதற்காகவும் இந்த பிறவி கடன் முடிந்து மீண்டும் பிறவா வர வேண்டும், வரம் வேண்டும். அப்படியே நாம் இந்த உலகத்தில் பிறந்தோம் அப்படின்னா மீண்டும் இரவா வர வேண்டும், அதாவது பிறவா வரம் வேண்டும். அப்படி பிறந்துட்டோம் அப்படின்னா மீண்டும் இரவா, அதாவது இறக்காத வரம் வேண்டும். இதுதான் ஞானிகள் வேண்டுவாங்க. அப்போ நம்ம எங்கேருந்து வந்தோமோ அந்த இடத்துக்கு போகணும். ஏன்னா பிரபஞ்சத்திலிருந்து நம்ம வந்தோம், அந்த இடத்திற்கு போக வழி தெரியாமல் ஒரு மாய வலையில் சிக்கி, அதாவது ஆசைகளில் நம்ம அப்படியே ஒன்று சேர்ந்து இந்த உலகத்திலேயே நாம் பொருள் பற்று ஏற்படுத்திக்கிட்டு மீண்டும் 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 பிறந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த பிறவா நிலையை அடைய வேண்டும், பிறவி கடன் தீர வேண்டும் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை வருகின்ற அந்த பிரதோஷ வேளையில் நாம் அந்த நந்தியம் பெருமானையும் சிவனையும் நவ கிரகங்களில் இருக்கின்ற செவ்வாய் பகவானையும் முருகனையும் நரசிங்க பெருமானையும் வழிபாடு செய்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நாம் வாங்கின கடனும் அடையும், அதே மாதிரி பிறவி கடனும் அடையும். எல்லாரும் போய் அன்னைக்கு சிவனை வழிபாடு பண்ணுங்க. வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.